அரசாங்கம் எங்களுடைய பிரதான கோரிக்கையான வரவுக்கும் செலவுக்குமான வித்தியாச தொகையை வழங்க வேண்டும். போக்குவரத்து கழகங்களை பாதிக்கக்கூடிய எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது. இதன் காரணமாக தொழிலாளர்களுடைய பணம் பதினையாயிரம் கோடி எடுத்து செலவு செய்யப்பட்டு விட்டது. தொழிலாளர்களுடைய பணம் பதினஞ்சாயிரம் கோடி எடுத்து செலவு செய்யப்பட்டதால் இன்றைக்கு தொழிலாளர்கள் பணி ஓய்வு பெறும் பொழுது அவர்கள் பணிக்காலத்திலே சேமித்த வருங்கால வைப்பு நிதி, பணிக்கொடை போன்ற தொகைகள் வழங்கப்படுவதில்லை. அதே போல் தொழிலாளர்களுக்கு கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகளாக ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு மறுக்கப்பட்டுள்ளது. பண நெருக்கடியை காரணமாக கூறி எங்களுடைய பணத்தை அரசாங்கம் வைத்துக்கொண்டு ஓய்வு பெற்ற தொழிலாளர்கள் இன்றைக்கு பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். மறுபக்கத்திலே பணியில் உள்ள தொழிலாளர்களுக்கு ஒன்றரை ஆண்டுகள் ஆகிவிட்டது, ஊதிய ஒப்பந்தம் பேசி முடிக்கப்படவில்லை. இருபத்தையாயிரம் காலி பணியிடங்கள் இருக்கின்றது. காலி பணியிடங்களை அரசாங்கம் பூர்த்தி செய்யவில்லை. சமீபத்திலே கூட ஒரு அரசாணை வெளியிடப்பட்டது. பன்னிரெண்டாயிரம் காலி பணியிடங்கள் இருக்குது, அதில் இருபத்தைந்து சதத்தை மட்டும் நாங்கள் பூர்த்தி பண்ண போகிறோம் அப்படின்னு அந்த அரசாணையிலே சொல்லப்பட்டிருக்குது. நீங்கள் ஒரு பஸ்ஸு ஓட்டுறதுன்னா கரெக்டாக ஒரு டிரைவரு, ஒரு கண்டக்டர், ஒரு ஷிஃப்ட்டுக்கு தேவை. இப்போ இருபத்தையாயிரம் காலி பணியிடங்கள் இருந்தால் எப்படி ஓட்ட முடியும் எல்லா பேருந்துகளையும்? எனவே முழுமையான காலி பணியிடங்களை நிரட்ட வேண்டும். இது எல்லாவற்றுக்கும் காரணம், இவ்வளவு மோசமான சூழ்நிலை ஏற்பட்டதுக்கு காரணம் அதிமுக ஆட்சி காலத்திலே ஒரு எட்டு அரசாணைகள் போடப்பட்டது. பேருந்துகளுடைய எண்ணிக்கை ரெண்டாயிரம் பேருந்துகளை குறைச்சிட்டாங்க. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு போக்குவரத்து கழக பேருந்துகளிலே ஒரு நாளைக்கு பயணம் செய்தவர்கள் ரெண்டு கோடியே பத்து லட்சம் பேர். இவர்களுடைய இந்த நடவடிக்கையினால் ரெண்டு கோடியே பத்து லட்சம் பேர் என்பது ஒன்னே முக்கால் லட்சம் கோடியாக குறைந்து விட்டது. தொழிலாளர்களுடைய எண்ணிக்கை அன்றைக்கு ஒரு லட்சத்தி நாற்பதனாயிரம், இன்றைக்கு இருக்கக்கூடிய தொழிலாளர்களுடைய எண்ணிக்கை ஒரு லட்சத்தி பதினையாயிரம் தான். அதேபோல் அன்றைக்கு ஓடிக்கொண்டிருந்த பேருந்துகள் இருபத்தி மூணாயிரம், இன்றைக்கு பத்தொன்பதாயிரம் பேருந்துகள் தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த அதிமுக ஆட்சியில் போட்ட இந்த எட்டு அரசாணைகளை ரத்து செய்ய வேண்டும் என்று திமுக ஆட்சி வந்தவுடன் நாங்கள் சொன்னோம். இப்பொழுதும் நாங்கள் சொல்வது, இந்த அரசாணைகளை ரத்து செய்ய வேண்டும், போக்குவரத்து கழகங்களை மேலும் மேம்படுத்த வேண்டும், இங்கே பணியில் உள்ள ஓய்வு பெற்ற ஊழியர்களுடைய பிரச்சனையை தீர்க்க வேண்டும்.